நீங்கள் வந்து ஈழத்துல போர்க்களத்துல இருந்திருக்கிறீங்கன்ற எங்களுக்கு தெரியும். அதனால உங்களுடைய காலுக்கு என்ன நடந்தன்ற விடயத்தை சொல்ல முடியுமா? சொல்லலாமா?
எனக்கு ஒரு கால் இல்லை, இந்த துடையோட எனக்கு இல்லை ஒரு கால். நான் வந்து பிளாஸ்டிக் லெக் தான் போட்டிருக்கிறேன். அது கடைசியில் நடந்த சண்டையில எனக்கு போனது. ஆனா நான் இதை பெருமையா தான் நினைக்கிறேன். ஏனெண்டா அவ்வளவு பேர் உயிரை கொடுத்திருக்கணும், நான் காலை மட்டும்தான் கொடுத்திருக்கிறேன். அதனால நான் இது ஒரு இது ஒரு ஒரு கஷ்டமாவோ இல்லாட்டி ஒரு பெயினாவோ நான் பார்த்ததில்லை. எங்கேயும் நான் நிமிந்து போவேன். நான் வந்து ஒரு சும்மா போகல, நாட்டுக்காக கொடுத்த நான் ஒரு சந்தோஷம் இருக்கு. அதான். நன்றி.
அதை சார்ந்துதான் இன்னும் ஒரு கேள்வி, எந்த சமர் என்று குறிப்பிட முடியுமா? எந்த சமர்ல உங்களுடைய கால் இழப்பு நிகழ்ந்து?
உண்மையில வந்து இப்ப நாங்க எல்லாம் சண்டையில நின்றுன்னு சொல்லக்கூடாது. ஏனெண்டா இருபது வருஷமா ஒரு போராட்ட களத்திலேயே நின்று வந்த போராளிகள் நிறைய பேர் இருக்கணும். அவைதான் உண்மையா சண்டை பிடிச்சார்கள். நான் வந்து போன புதுசுல நான் ஒரு கொமாண்டோ ஆர்பிஜி அந்த கொமாண்டோ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கும்போது நான் என்னோட இசை திறமையை பார்த்து என்னை இசையமைக்கிறதுக்குன்னு சொல்லி பின்னால் எடுத்து விட்டுடணும். அதுக்கப்புறம் என்ன சண்டைக்கு நான் நல்லா தான் இருந்தேன். நான் இயக்கத்துல சண்டையெல்லாம் பிடிச்சி கஷ்டப்படையில கடைசியா எல்லாருமே போக வேண்டி வந்துட்டு போர்க்களத்துக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதினோராம் மாசத்துக்கு பிறகு அனைவருமே களத்துக்கு போக வேண்டி வந்தது. அதுலதான் நான் பிசமோட பகுதியில மூணாம் மாசம் நாலாம் தேதி எனக்கு இந்த கால் போனது. ஒரு ஒன்றரை மாசத்துல எல்லாம் முடிஞ்சுது. அதான்
நன்றி.
நான் பெரிய சண்டைக்காரன் இல்லை, அப்படிலாம் இல்லை. என்னடா நாம அந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாதுன்னா நிறைய சண்டை பிடிச்சு மழை தண்ணி என்று பார்க்காம நின்று கஷ்டப்பட்டாங்க நிறைய பேர் இருக்கு. இப்ப அவைக்கு தான் நாங்க விஷ் பண்ணோம். இது நான் சாதாரண விஷயம். நன்றி.
அது உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம், ஆனா ஒரு போராளி என்ற விஷயமே அது தன்னை மறந்து.
இல்ல, அது என்ன என்ன பிரச்சனைண்டா இப்ப நான் இதுல வந்து அங்க போனா இங்க போனான்னு சொல்லலாம். அது இல்ல உண்மை. என்னண்டா உண்மையா கஷ்டப்பட்டாங்க வேற யாக்கள். எனக்கு என்னோட இசை சார்ந்து நான் ஒரு ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்தேன். அண்ணன் தந்த வேலை செய்தேன் நான். ஆனா கடைசியா ஒரு போனோடனே ஒரு ஒன்றரை மாசத்துல நான் காயப்பட்டுட்டேன். அவ்வளவுதான். நன்றி அண்ணா.
நன்றி இந்த தகவலை பகிர்ந்து கொண்டதற்கு.